வசந்தி, உனக்கு எப்ப எந்த உதவி தேவைப்பட்டாலும் நீ என்கிட்ட தாராளமா கேட்கலாம். எப்ப பார்த்தாலும் அந்த பேச்சு தானா? போடி, நட்புக்கு உதாரணமா நம்ம ரெண்டு பேரை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது, தெரியுமா? போதும், நேரமாச்சு, எங்க அப்பா காத்துட்டு இருப்பாரு, போலாமா?
வசந்தி, வசந்தி வந்துட்டியா?
மாமா,
வா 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 வா. கண்ணு வசந்தி, வசந்தி, உண்மையா சொல்லட்டுமா, ஒரு நாளைக்கு நீ இந்த வீட்டுல இல்லைன்னா இந்த வீடு எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி இருக்குது மாமா?
எப்படி இருக்குதுன்னா கொடி படராத பந்தல் மாதிரி இருக்குது. வசந்தி, அம்பாள் இல்லாத ஆலயமும் உன்னை போல அம்பிகை இல்லாத வீடும் இருந்து என்ன பிரயோஜனம்? நீ வந்துட்டு இல்ல, காஷ்மீரே வீட்டுக்குள்ள வந்த மாதிரி குளு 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 இருக்குது இல்லத்தா?
ராஜவேலு, உன் மருமக கிட்ட நீ இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட உன் அக்கா இல்லாம போயிட்டாளப்பா. இந்த தாயில்லாத பொண்ணு.
ஏப்பா எப்படி சொல்றீங்க? மாமா இல்ல, அவருடைய அன்பு ஆதரவு இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமா?
உனக்கு மட்டும் அம்மா, வேலையை இழந்து மனைவியை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த எனக்கு இருக்க இடம் கொடுத்து உன்னை காலேஜ்ல எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சிருக்கிறான்னா அது எப்படிப்பட்ட உதவி?
என்னத்தான் இந்த சின்ன உதவியெல்லாம் பெருசுபடுத்திக்கிட்டு இன்னும் வசந்திக்கு நான் என்னென்னமோ செய்யணும்னு நினைக்கிறேன்.
ராஜவேலு, நீ ரொம்ப நல்லவனா மாறிட்டப்பா. அன்னைக்கு மட்டும் அவசரப்பட்டு அந்த பொல்லாத காரியத்தை செய்யாம இருந்திருந்த இப்ப உன் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா?
ஏன் தான் பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இப்ப எனக்கு வேண்டியதெல்லாம் என் மருமக எம்ஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும். படிப்பு முடிஞ்சதும் வசந்தி வாழ்க்கையில வசந்தமே வீச போகுது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருப்பமே ஏற்பட போகுது பாருங்களேன்.
ஏண்டா, எனக்கு இன்னது இன்னதுதான் பிடிக்கும்னு உனக்கு தெரியும், அதெல்லாம் முன்னாடியாவே வாங்கி வச்சு கூடாதா? ஆமா, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு?
வெங்காய சாம்பார்.
வெள்ளை பூண்டு சாம்பார். அறிவு கட்ட முடியா? என் பொண்டாட்டி வயித்து நீ பார்த்தது இல்ல?
அந்த ஒம்பெல்லாம் எனக்கு எதுக்கு சார்?
அப்ப புள்ள தாச்சா இருக்கிறாடா. அவளுக்கு மிளகு குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். அதுல ரெண்டு துண்டு சொரா போட்டு தேனாட்டம் சுண்டி அதுல நெய் போட்டு அவ சாப்பிடுவா. பிறக்க போற குழந்தைக்கு நல்லா ஊட்டம், கலராவும் இருக்கும். எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு, நீ போய் டெர்லின் சட்டையாவது டெரிகாட்டன் சட்டையாவது செலக்ட் பண்ணி கொண்டா.
எந்த கடையில?
பாஸ்கர் ரூமுக்கு போய் நல்ல சட்டையா பார்த்து பொறுக்கி.
புண்ணியத்துக்கு உழுகிற மாட்ட பல்ல பிடிச்சு பாக்குறியா நீ? ஏதோ எங்க ஐயா சின்ன வயசுல அப்பா அம்மாவை இழந்தவரு, இவ்வளவு பெரிய பங்களாவில தனியா இருக்க பிடிக்காம நீ வேற கூட படிச்சுக்கிட்டு இருக்கிறியே, உன் சம்சாரம் வேற.
கற்பமா இருக்குது அப்படின்னு இறக்கப்பட்டு இங்க கூட்டிக்கிட்டு வந்து அவுட் ஹவுஸ்ல குடி வச்சு உனக்கு ஓசி சோறு போட்டா நீ என்னையா மிரட்டுறியா? இந்த ஓசி கிராக்கிங்களா இப்படித்தான்ப்பா.
என்னையாடா ஓசின்னு கேட்ட?
உன்னத்தான் சொல்றேன்.
என்ன இன்சல்ட் பண்ற?
என்ன கன்சல்ட் பண்ணவா?
பல்ல பல்லால உடைப்பேன், கண்ண நோண்டிடுவேன், என்ன காது குறும்பியா?
மூக்க மூக்கால பேத்துடுவேன், காத கொட்டாஞ்சிடுவேன். என்ன சொன்ன?
என்னடா
என்னடா கலாட்டா?
ஒண்ணு இல்ல, திறந்தே கிடக்குதே. காலேஜுக்கு வேற நேரம் ஆயி போச்சே, தலைவை வேற வரல. உன் சட்டையில நல்ல சட்டையா ஒண்ணு குடுறான்னு தப்பா?
டேய் மணி, அவன் என்ன கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா? போய் நல்ல சட்டை எடுத்தாந்து கொடு.
ஆமா சார், இன்னைக்கு சட்டை கேட்கிறாரு, இருக்குது கொடுத்துறோம். நாளைக்கு பொண்டாட்டிக்கு புடவை வேணும் அப்படின்னு கேட்டா எங்க போறது?
ஜவுளி கடைக்கு போறது. அவர் தான் வாங்கியா தர மாட்டாரு. இதே மாதிரிதான் டெய்லி தகராறு. என் மேல ஏதாவது தப்பா?
ஆமாமா, இவன் தானே வாங்குறான்.
வீட்டுக்காரன் சும்மா இருந்தாலும் காவக்காரன் சும்மா இருந்தாலும் நாய் தான் சும்மா இருக்குது.
காவக்காரன் சும்மா இருக்க மாட்டான், நாய் சும்மா இருக்காது, இவன் வாய் சும்மா இருக்காது.
சொல்லு, நூறு தடவை சொல்ல அவங்கிட்ட. யாரு வராளே, எதுக்கு? வாச்சாரு வா. காலேஜுக்கு போனா அதுக்குள்ள ஏன் திரும்பி வந்த? அதுக்குள்ள மறுபடியும் அத்தானை பாக்கணுமா? ஏண்டி? ஐயோ,
எத்தனை தடவை சொல்லிருக்கிறேன், சமயக்கட்டுல கரண்டிய பிடிச்சா ஏண்டி, காலேஜ்ல புஸ்தகத்தை பிடிச்சா ஏமா, புரியுதா?
புருஷ பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுக்குள்ள விக்க விக்க நின்ன சிரிப்பு.
பாஸ்கர், எனக்கு அவசரமா கொஞ்சம் பணம் வேணும்.
என்னம்மா, எதுக்கு?
வசந்தி காலேஜ் ஃபீஸ் கட்ட இன்னைக்கு தான் கடைசி நாள். நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணா நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணிடுவேன்.
நான் உனக்கு கொடுத்து நீ என்ன அவளுக்கு கொடுக்கறது? நானே கொடுக்கிறேன். அவ என் மனைவி.
வருங்காலம்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கங்க.
என்ன வருங்காலம், பொல்லாத வருங்காலம். இன்னும் பத்து வருஷமா இருக்குது.
பரீட்சை முடிஞ்ச மறுநாளே நான் வசந்தி கழுத்துல தாலி கட்டுறா இல்லையான்னு பாரு.
பாஸ்கர், இந்த காதல் விவகாரம் இருக்குதே, அது சீட்டாட்டம் மாதிரி. வேணுங்கிற சீட்டு நமக்கு வராது, வேண்டாத இடத்துக்கு அதே சீட்டு போகும். வசந்தியே சாதாரணமா நினைக்காதீங்க, அவ கொம்பு தேர்.
நான் முடவே இல்லை. கால் உள்ளவன், காதல் உள்ளவன். என் கண்களுக்கு மயங்காத பெண்கள் இருக்கலாம், ஆனா என் காசுக்கு வாங்க முடியாத பெண்ணோ பொருளோ இந்த உலகத்துல கிடையாது.
என்ன இது,
பரீட்சைக்கு பணம் கட்டுறதுக்கு இன்னைக்கு கடைசி நாள் இல்ல. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு படிச்சு கடைசியில டிகிரி வாங்க முடியலன்னா அந்த வேதனை உன்னால மட்டும் இல்ல, என்னாலையும் தாங்க முடியாது.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க பணத்தை வாங்கி நான் பட்டம் வாங்கணுமா? அது எனக்கு தேவையில்லை.
நோ, அப்படி இல்ல. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறது என் கொள்கை. உன் அன்புக்கு விலை பேசுறேன்னு தப்பா நினைக்காத. ஒரு வருஷம் வீணா போயிடும் இல்லையா?
You don't worry, நான் அடுத்த வருஷம் எழுதிக்கிறேன்.
வசந்தி, எனக்கு புரியுது. என் பணத்துலதான் நீ பரீட்சை எழுதுனேன்னு நான் சொல்லி காட்டுவேன்னு நினைக்கிறியா?
சே சே, நான் அவ்வளவு குறைச்சல உங்களை எடுப்படுவேனா?
நன்றி.
பாஸ்கர், என் மனசுக்கு பிடிக்காத காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கொள்கை. நீங்க உதவி செய்ய வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எப்படியோ நீ பரீட்சை எழுதுனீன்னா அதை கேட்டு சந்தோஷப்படுற முதல் நானா தான் இருப்பேன்.
ரொம்ப thanks. Vasanthi, இந்த ரசீத்.
நான் பரீட்சை எழுதுறதுக்கு நீ பணம் கட்டியா?
உங்க மாமா பணம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு போனவரு பணம் அனுப்பல, ஆளும் வரல. அதனால நானே கட்டிட்டேன்.
மல்லி, நீ எனக்கு செய்யற உதவிக்கு எல்லையே இல்லையா?
நீ என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு எல்லையே இல்லை. அது மட்டும் ஏன்
உன் மாதிரி உதவி செய்யற பத்து பணக்கார பெண்கள் இருந்துட்டா என் மாதிரி நூறு ஏழை பெண்கள் பயனடையலாம்.
என்னடி வளர?
இல்ல மல்லி, ஒண்ணுமே புரியாத நிலையில குழப்பத்தோடு காலேஜுக்கு வந்தேன். குனிய போன என் தலையை நிமித்தி என் கௌரவத்தையே காப்பாத்திட்டேன்.
என்ன ஆச்சு? நான் சொன்ன கேட்டீங்களா? இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், பொம்பளைங்க பேச்ச கேட்கறதே இல்ல. நல்ல நோஸ் கட்டு.
பாஸ்கர், உன்னை வசந்தி இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. புரிஞ்சிருந்தா அப்பவே பணத்தை வாங்கியிருக்கோம். இப்போ நமக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் வரப்போகுது. படிக்கவா போறோம், பிக்னிக் போக போறோம். அங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு டிடி.
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் இங்கு காட்சி உண்டல்லோ, சந்திக்க சிந்திக்க இங்கு சாட்சி உண்டல்லோ.
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் இங்கு காட்சி உண்டல்லோ, சந்திக்க சிந்திக்க இங்கு சாட்சி உண்டல்லோ.
ஏதேதோ வண்ணங்கள், ஏதேதோ எண்ணங்கள்.
ஆயிரங்களான வண்ணப் பூக்கள் உண்டு இங்கே, அன்போடு கிள்ளி எடுக்க.
ஆணிமுத்து போலிருக்கும் பெண்கள் உண்டு இங்கே, கையோடு அள்ளி அணைக்க.
ஆயிரங்களான வண்ணப் பூக்கள் உண்டு இங்கே, அன்போடு கிள்ளி எடுக்க.
ஆணிமுத்து போலிருக்கும் பெண்கள் உண்டு இங்கே, கையோடு அள்ளி அணைக்க.
ஆணாக பிறந்தவர் கேட்டுவிட முடியும், பெண்ணாக பிறந்தவர் நாங்கள்.
ஆஹா,
ஆணாக பிறந்தவர் கேட்டுவிட முடியும், பெண்ணாக பிறந்தவர் நாங்கள்.
பெண்ணுக்கென்றும் உள்ளம் உண்டு சொல்லிவிட்டால் இன்பம் உண்டு. ஏதேதோ எண்ணங்கள் வாழை ஒன்று ஆடை கட்டி காலெடுத்த கோலம் காணாமல் கண்கள் எதற்கு? சொல்லாமல் புரிவது காதல் என்னும் கவிதை, முன்னாலே வருவது நாணம். கண்ணுக்குள்ளே நாணம் உண்டு, நாணத்துக்கும் கண்கள் உண்டு. ஏதேதோ எண்ணங்கள். சொர்க்கம் எங்கே?
வசந்தி, என்னது மறுபடியும்?
பாஸ்கர், உங்க எண்ணம் எனக்கு தெரியும். சும்மா என் கூட நீங்க விளையாடாதீங்க. உங்க அந்தஸ்துக்கும் எனக்கும் தகுதி இல்லை. நானும் ஏழை, ஏதோ என் மாமாவோட தயவுல நானும் எங்க அப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு படிப்பு தான் முக்கியம்.
வசந்தி, உன்னை என் மனப்பூர்வமா காதலிக்கிறேன்.
நீங்க என்ன காதலிக்கிறீங்க, பட் நான் உங்களை காதலிக்கலையே.
ஏன்
ஏன்னா நீங்க பல பெண்களோட பலவிதமா பழகுறீங்க.
வசந்தி, மற்ற பெண்கள்லாம் என் பணத்துக்காக என் கூட பழகுறாங்க. நானும் ஏதோ பழகுறேன். ஆனா நான் உன்னைத்தான் காதலிக்கிறேன். நீ என்ன இப்ப காதலிக்க வேணாம், என்ன கல்யாணம் செஞ்சுக்க, அப்புறம் காதலிக்கலாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் காதலா? நல்லா இருக்கு. பாஸ்கர், ஒரு பெண் ஒருத்தனை காதலிச்சுட்டு அவனை கல்யாணம் செய்திக்காமே போகலாம், அது விதி.
கல்யாணத்துக்கு அப்புறம் தன் கணவனை காதலிக்காம இருந்தா அது பெரிய பாவம். அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை கணவன் மனைவி ரெண்டு பேருமே ரசிக்க முடியாது.
உன்னை பத்தி நான் கனவு காணாத நாளே கிடையாது. உன்னை காதலிக்காத நிமிஷமும் கிடையாது.
ஒருதலை காதல் வெற்றி அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது.
அந்த சரித்திரத்தை நான் மாத்தி அமைக்கிறேன்.
அது நடக்காத காரியம் பாஸ்கர். சீதையின் விருப்பத்துக்கு விரோதமா ராவணன் சிறையெடுத்தான், தோல்வி அடைஞ்சான். சம்யுக்தியின் சம்மதத்தோட பிருத்விராஜ் சிறையெடுத்தான், வெற்றி அடைஞ்சான்.
வசந்தி,
வீணா என்னை வற்புறுத்தாதீங்க பாஸ்கர்.
நீ மட்டும் சம்மதிக்கலைன்னா உன்னையும் எடுத்துக்கிட்டு இந்த தண்ணியில விழுந்துருவேன்.
வெரி குட், தாராளமா இந்த தண்ணியில விழுந்து செத்தால சாவேன்னு தவிர உங்களை மட்டும் கல்யாணம் செய்துக்க நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
மிஸ்டர் மிஸ்டர் இப்படி வர்றீங்களா? என்ன இது? ஒரு பொண்ணுகிட்ட இப்படித்தான் முறை தவறி நடந்துக்கிறதா?
இது எங்க சொந்த விஷயம்.
வீட்டுக்குள்ள நடந்தா அது சொந்த விஷயம்தான், வெளியில நடந்தா அதுக்கு பேரு விவகாரம்.
இப்ப நீங்க தான் விவகாரம் பண்றீங்க. எங்க விஷயத்துல தலையிட நீங்க யாரு?
பாத்தீங்களா, நீங்க யாருன்னு நான் கேட்டேனா? அதே மாதிரி நான் யாருன்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு தப்பு நடக்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு வழிபோக்கனா உங்க பாதையில குறுக்கிடுறதாக வச்சுங்க.
ஐயோ, இவன் காதலி சார்.
இல்ல இல்ல இல்ல, இவர் பொய் சொல்றாரு. இவர் தான் என்ன விரும்புறாரு, நான் இவரை விரும்பல.
தெரியுமே,
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன்.
ஓ,
மிஸ்டர், காதல்ங்கிறது ஒரு நாணயம். அதுல ஒரு பக்கம் ஆண்கிற தலை மட்டும் இருந்து மறுபக்கம் பெண்கிற பூ இல்லைன்னா அந்த காதல் நாணயம் செல்லாது. It means one side love can never be taken into account. புரியுதா?
புரியுது. நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா?
சொல்லுங்க.
லவ் அண்ட் மேரிங்கிறத விட மேரி அண்ட் லவ்ங்கிறதா என் கொள்கை.
Very good.
காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்காம போறது சந்தர்ப்பம் சூழ்நிலை. ஆனா கல்யாணம் ஆயிட்டா காதலிச்சுதான் தீரணும்.
ஆமாமா.
அதனாலதான் இவளை நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
பாஸ்கர், கல்யாணம் செய்துக்கிறதா இருந்தா கண்டிப்பா உங்களை காதலிப்பேன். காதலிச்சா கட்டாயம் உங்களை கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டுமே நடக்காதே.
நடக்கும், நிச்சயமா நடக்கும் வசந்தி. எறும்புற கல்லுந்தை என்னைக்காவது உன் இரும்பு மன இழகும். அப்படி ஒரு நிலைமையை உண்டாக்கி மனப்பூர்வமா உன்னை சம்மதிக்க வச்சு உன்னை என் மனைவியை அடையறனா இல்லையா பார். மிஸ்டர் வழிப்போக்கரே, வரேன்.
ஏது ஏது இந்த ஆள் ரொம்ப தீவிரவாதியா இருப்பார் போல இருக்கே.
பின்ன நம்ம கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டு இருந்தா இப்படி தீவிர வியாதிகள் வந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆமாமா, இந்த பழத்தோட்டத்துக்கு ஒரு வேலி போட்டுற வேண்டியதா.
இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
உன்னை தேடி போனேன் காலேஜுக்கு.
எங்க? ஆஹா,
நீ பிக்னிக் போயிருக்கேன்னு சொன்னாங்க. சார் நான் இங்க வந்துட்டேன். வசந்தி, நம்ம கல்யாணத்தை பொறுத்தவரை உன் படிப்பு முடியட்டுமே தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் இப்ப முடிய போதே.
அப்ப ஓகே, நாளைக்கே சம்பிரதாயப்படி எங்க அக்கா அழைச்சிட்டு உங்க வீட்டுக்கு வந்து உன்னை நான் பெண் பார்த்துடுறேன். பெண் பாக்குறது என்ன கேட்டுடுறேன்.
முதல்ல அதை செய்யுங்க.